ஜென்ஸ்க்கு வந்து நல்லா ஃபிட்டா இருக்காங்க, நல்லா எக்ஸசைஸ் பண்றாங்க. பட் கல்யாணம்னு வரும்போது அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கிறதுல நிறைய பிரச்சனைகள் வருது.
நிறைய பேர் ஜிம்முக்கு போகும்போது என்ன பண்ணணும், சிக்ஸ் பேக் கொண்டு வரணும், ப்ரோட்டீன் பவுடராக எடுத்து தேவையில்லாமதெல்லாம் சாப்பிட்டு அவங்களுக்கு தேவையான மாதிரி பாடியை கொண்டு வர்றதுக்கு ஸோ ஆர்டிஃபிஷியலாக என்ன ப- என்ன என்ன பண்ணுறாங்க, கெமிக்கல் ப்ரோட்டீன் பவுடர் அது இதுன்னு தேவையில்லாதெல்லாம் எடுத்து மெயின்டைன் பண்ணுறாங்க.
ம் ம் சாப்பிட்றது.
நிறைய பேருக்கு வந்து விதைப்பையில ப்ராப்ளம் வரும். எதனால உங்களுக்கு உயிரணுக்கள் குறைஞ்சதுன்னு வாட்ச் பண்ணுங்க. கவுண்டிங் கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ஃபீல் பண்றவங்களும் இருக்காங்க.
ம் ம் குறைச்சலா இருக்கு.
சுத்தமா இல்லைன்றது வேற, இருந்து குறைவா இருக்குன்றது வேற. ஒரு சிலருக்கு வந்து வேரிகோசல் இருக்கும், விதைப்பையில விதை அடைப்புன்னு சொல்லுவாங்க. நரம்பெல்லாம் சுத்திக்கிட்டு உயிரணுக்கள் இருக்கும், உள்ள இருக்கும், வெளியில வராது.
ம்
செமன் அனலைஸ் பார்த்தாலும் கவுண்டிங் இல்லைன்னுவாங்க. மில்லியன்ஸ்லாம் எனக்கு நல்லாவே இருக்குங்க, ஆனா உயிரணுக்கள் நீந்தி போற தன்மை இல்லைங்க, மார்ஃபாலஜி இல்லைன்னு சொல்லிட்டாங்க, வேகத்தன்மை இல்லைன்னுட்டாங்க அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கீங்க.
ம் ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சுகன்யா. Welcome to மருத்துவர் லக்ஷ்மி சேனல். வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க மேடம்?
வணக்கம், நல்லா இருக்குங்க,
உங்களால எல்லாரும் நல்லா இருக்காங்க.
சந்தோஷம்.
ஆ, நிறைய இப்போ எனக்கு ஒரு டவுட் இருக்கு மேடம். ஜென்ஸ்க்கு வந்து நல்லா ஃபிட்டா இருக்காங்க, நல்லா எக்ஸசைஸ் பண்றாங்க, நிறைய விஷயங்கள் பண்றாங்க. பட் கல்யாணம்னு வரும்போது அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கிறதுல நிறைய பிரச்சனைகள் வருது. அது என்ன பிரச்சனை, எதனால மேடம்? அவங்களுக்கு செக் பண்ணும்போது அவங்க என்ன சொல்றாங்க, கவுண்ட்ஸ் அந்த ஸ்பெர்ம்ஸ் அது வந்து கம்மியா இருக்கு.
ஸ்பீட் கம்மியா இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமா, அது எதனாலன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன் மேடம், நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும்.
உயிரணுக்கள் நீந்தி போற தன்மை இல்லாம இருக்கும். நிறைய பேருக்கு உயிரணுக்கள் கம்மியா இருக்கும்.
ம்
நிறைய பேர் ஜிம்முக்கு போகும்போது என்ன பண்ணணும், சிக்ஸ் பேக் கொண்டு வரணும் அப்படின்னுக்காக நல்லா ஹெல்த்தியா மெயின்டைன் பண்ணணுன்றக்காக நிறைய ஃபுட், நல்லா சாப்பாடு, உணவு முறை எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க.
ம் ஆமா.
என்ன வந்து நிறைய என்ன என்ன பண்றாங்க, ப்ரோட்டீன் பவுடராக எடுத்து தேவையில்லாமதெல்லாம் சாப்பிட்டு பாடியை நேச்சுரலாக மெயின்டைன் பண்றதுக்கு, அவங்களுக்கு தேவையான மாதிரி பாடியை கொண்டு வர்றதுக்கு ஸோ ஆர்டிஃபிஷியலாக என்ன ப- என்ன என்ன பண்றாங்க, கெமிக்கல் ஃபுட்லாம் நிறைய சே சேர்த்து சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க.
ம் ம் ஆமா ஆமா சாப்பிட்டுக்கிறாங்க.
நேச்சுரலாக ப்ரோட்டீன் உணவு முறையில் கிடைக்கிறது எடுத்துக்கலாம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ப்ரோட்டீன் பவுடர் அது இதுன்னு தேவையில்லாதெல்லாம் எடுத்து மெயின்டைன் பண்றாங்க.
ம் சாப்பிட்றது.
ஸோ அதனால எல்லாருக்கும் பாதிப்பு வருதுன்னு சொல்றேன். பாதிப்பு வந்து உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு எது செட் ஆகலையா நேச்சுரலாக உணவு முறையில கொண்டு வாங்க.
ம்
தேவையில்லாம வந்து ஸோ நீங்க பவுடரா எடுக்கிறது அதை எடுக்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க.
ம்
நிறைய பேருக்கு நல்லா நான் பாடியை மெயின்டைன் பண்றேங்க, எந்த தொந்தரவும் இல்லை, ஏன்னா எனக்கு கவுண்டிங் கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ஃபீல் பண்றவங்களும் இருக்காங்க.
ம்
கவுண்டிங் குறையுது அப்படின்னா சுத்தமா இல்லைன்றது வேற, இருந்து குறைவா இருக்குன்றது வேற.
ம் குறைச்சலா இருக்கு. ஓகே.
உங்களுக்கு அசோஸ்பெர்மியா இருக்கா இல்லைன்னா உயிரணுக்கள் குறைஞ்சதால என்ன பிரச்சனைன்றது பாருங்க.
ம் ம்
நிறைய பேருக்கு வந்து விதைப்பையில ப்ராப்ளம் வரும். எதனால உங்களுக்கு உயிரணுக்கள் குறைஞ்சதுன்னு வாட்ச் பண்ணுங்க. ஒரு சிலருக்கு வந்து வேரிகோசல் இருக்கும், விதைப்பையில விதை அடைப்புன்னு சொல்லுவாங்க. நரம்பெல்லாம் சுத்திக்கிட்டு உயிரணுக்கள் இருக்கும், உள்ள இருக்கும், வெளியில வராது.
ம் ஓ
ஃபில்டர் ஆன மாதிரி எல்லா உயிரணுக்களும் உள்ளே தங்கினா வெளியில வந்து ஸ்பெர்ம் மட்டும் தான் வரும்.
ம்
நீங்க எங்க போய் டெஸ்ட் எடுத்தாலும் ஸ்பெர்ம் ஆனா செமன் அனலைஸ் பார்த்தாலும் கவுண்டிங் இல்லைன்னுவாங்க ஒரு சில ரிப்போர்ட்ல.
ம். ம்.
ஒரு சிலருக்கு மார்ஃபாலஜி இல்லைன்னு சொல்லுவாங்க. மில்லியன்ஸ்லாம் எனக்கு நல்லாவே இருக்குங்க, ஆனால் உயிரணுக்கள் நீந்தி போகிற தன்மை இல்லைங்க, மார்ஃபாலஜி இல்லைன்னு சொல்லிட்டாங்க, வேகத்தன்மை இல்லைன்னுட்டாங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கீங்க.
ம்.
அது மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கா? உங்களுக்கு விதைப்பையில பிரச்சனை இருக்கா? இல்லைன்னா ஹார்மோனல் ப்ராப்ளம் இருக்கா? எல்ஹெச் எஃப்ஹெச் ஹார் ஹார்மோன்ஸ் மாறினா ஒரு சிலருக்கு டெஸ்டோஸ்டரான் லெவல் கம்மியாகும், அதனால எதனா பாதிப்பு இருக்கான்றதை பாருங்க.
ம்.
இல்லை ஹைட்ரோசல் இருக்கான்னு பாருங்க.
ம்.
ஹைட்ரோசல் இருந்தாலும் ஒரு சிலருக்கு என்ன பண்ணும், குத்துற மாதிரி வலி இருக்கும். விதைப்பையில வலி இருக்கா? நிறைய பேர் எனக்கு சர்ஜரி பண்ண சொல்லிட்டாங்க அப்படின்னு ஃபீல் பண்றவங்க நிறைய பேர் கால் பண்ணி கேட்டிருக்கீங்க, கிளினிக்கு வந்திருக்கீங்க.
ம். ம்.
உங்களுக்கு வந்து சர்ஜரி சொல்லியிருக்காங்களா? நேச்சுரலாக சரி பண்ணிக்கிறதுக்கு நிறைய மெடிசன்ஸ் இருக்குது, எக்ஸ்டர்னல் யூஸே இருக்குது, உள்ளுக்கு சாப்பிடணும்னு கூட அவசியம் இல்லை.
ம்.
வெளிப்புறம் போடுற மருந்துலேயே வந்து நிறைய பேருக்கு இந்த ஹைட்ரோசலை நம்ம சரி பண்ணிக்கலாம். நான் நான் ஒன் வீக் அது டென் டேஸில் கூட அதை கண்ட்ரோலில் கொண்டு வர்றதுக்கு நிறைய மெடிசன்ஸ் இருக்குது.
ஓகே.
ஹைட்ரோசல் இருந்தால் ஆரம்ப காலத்திலே பார்த்தீங்கன்னா அந்த வலியே இல்லாமல் பார்த்துக்கலாம். அந்த சர்ஜரிக்கு போயிட்டு ஸோ எனக்கு வந்து நீர் கோத்துட்ருக்கு, நல்லா நீர் பை மாதிரி நிறைய நீர் கோத்துட்ருக்கு, அதனால ஸ்வெல்லிங் இருக்குது, வலி இருந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு அதனால உயிரணுக்கள் குறைஞ்சதுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
அது வரைக்கும் போக வேண்டாம். ம்.
அது மாதிரி நேச்சுரல் ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரி பண்ணிக்கலாம், சர்ஜரி பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ம்.
வெரிகோசல் இருக்கவங்களுக்கு ஆரம்ப காலத்திலேயே அதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுத்தா அதுவும் உயிரணுக்கள் குறையாம நம்ம உயிரணுக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் சரி பண்ணிக்கலாம், வெரிகோசலையும் சரி பண்ணிக்கலாம்.
ம்.
நிறைய பேருக்கு நார்க்கட்டின்னு சொல்லுவாங்க, எபிடமல் வந்து சிஸ்டு மாதிரி வரும்.
ஓ!
அந்த சிஸ்டு வரவங்களுக்கும் உயிரணுக்கள் குறைவு வரும். உங்களுக்கு விதைப்பையில வந்து கட்டியால இருக்கா, இல்லை ஹைட்ரோசலால குறைஞ்சிருக்கா, இல்லை வெ வெரிகோசல் ப்ராப்ளம் இல்லாததால உயிரணுக்கள் குறைஞ்சிருக்கா, எதனால உயிரணுக்கள் குறைஞ்சிருக்குன்னு பார்த்து அதுக்கான ஃபர்தர் ட்ரீட்மெண்ட் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா உயிரணுக்கள் குறைபாடை சரி பண்ணிக்கலாம்.
ம். ம். ம்.
உயிரணுக்கள் இருக்கு, மார்ஃபாலஜி கம்மியாக இருக்குங்கன்ற பிரச்சனையை சரி பண்ணிக்கலாம்.
ஓகே.
வேகமும் உயிரணுக்களோட குவான்டிட்டியும் அதிகமாகும், குவாலிட்டியும் நல்லாயிருக்கும், வேகத்தன்மையும் நல்லாயிருக்கும். மொட்டிலிட்டி ஜாஸ்தி இல்லைன்னு ஃபீல் பண்ணுறவங்க ஆரம்பத்திலே வந்து அதுக்கான நேச்சுரல் மெ மெடிசன்ஸ் நிறைய இருக்குது. உயிரணுக்கள் குறைபாடுகள்லாம் ரொம்ப நாள் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு கிடையாது. நாற்பத்தெட்டு நாள் ரெண்டு மண்டலம் சாப்பிட்டாலே வந்து உயிரணுக்கள் குறைபாடு நம்ம சரி பண்ணிக்கலாம்.
ம்.
விதைப்பையில வந்து தொந்தரவு இருக்குன்னு தெரிஞ்சுட்டா ஒரு சிலர் என்ன பண்ணாங்க, எனக்கு ஒரு டெஸ்டிஸ் தான் இருக்கு, ஒன்று இல்லை அப்படின்னு ஃபீல் பண்றவங்களும் இருக்கீங்க.
ம்.
ஒரு டெஸ்டிஸ் இருந்தாலும் அது நல்லா இருக்கா அப்படின்றத வாட்ச் பண்ணுங்க. உயிரணுக்கள் வந்து குறைவா இருக்கு, ஒரு டெஸ்டிஸ் நல்லா இருக்கு, ஒரு டெஸ்ட் டெஸ்டிஸ் வந்து சின்ன வயசுலயே வந்து சர்ஜரி பண்ணி எடுத்துட்டாங்க, ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க, இல்லைன்னா மேலே ஏறிட்டு இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க.
ஓ!
அது மாதிரி இருக்க ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு நேச்சுரலாகவே ட்ரீட்மெண்ட் கொடுத்து நம்ம ஒரு டெஸ்டிஸ் இருந்தால் கூட போதும், அவங்களுக்கு உயிரணுக்கள் குறைபாடு இருந்தால் நம்ம நேச்சுரலாகவே சரி பண்ணிக்கலாம். அதுக்கான மெடிசன்ஸ் நிறைய இருக்குது. நம்ம சித்தர் வந்து நிறையவே சொல்லியிருக்காரு.
ம்.
நிறைய ஓலைச்சுவடிகள் இல்லாத மூலிகையே கிடையாது.
ஓ!
எல்லா பிரச்சனைகளுக்கும் அதுக்கான தீர்வுகளும் அவங்களே சொல்லியிருக்காங்க.
ம்.
எல்லா ஹெர்பலுமே நம்மக்கிட்ட நேச்சுரலாகவே கிடைக்கும். நம்மக்கிட்ட இன்ஃபர்டிலிட்டி, குழந்தையின்மை, உயிரணுக்கள் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
கண்டிப்பாக வாங்க, உங்களுடைய பிரச்சனையை சரி பண்ணிக்கலாம். ஒரு சில மாதத்துலேயே உயிரணுக்கள் குறைபாடை சரி பண்ணிக்கலாம், நேச்சுரலாகவே கன்சீவ் ஆகலாம்.
கண்டிப்பாக ma'am, thank you.
Thank you.
நிறைய விஷயங்கள் மேம் சொல்லியிருப்பாங்க. ஜென்ஸ் கூட உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. ஸோ உங்களுக்கும் அது தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் நிறைய விவரங்கள் உங்களுக்கு தெரியணும்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு. Thank you so much.